மக்களே, அண்ணாமலை படத்தில் வந்து ஒரு லாஸ்ட் சீக்வன்ஸில் வந்து ரஜினி வந்து நிற்பாப்புல. அப்போ ரெண்டு மாடு கிராஸ் ஆகி போகும். அப்போ அந்த விஷயத்தில் ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாங்க. என் வாழ்க்கையெல்லாம் இழந்து எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கன்வே பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. இந்த பேக்ரவுண்ட் நான் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாமே இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. அதனால் எனக்கு ரொம்ப இந்த வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோ, உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். இப்போ விஷயத்துக்குள்ள வருவோம். வணக்கம் ஆறுயிர் நட்புகளே, உறவுகளே, ரொம்ப சந்தோஷம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நல்ல கமெண்ட் வந்திருக்கு. என் சேனல்லையே வந்து அதிகமாக நல்ல கமெண்ட் வந்தது நேற்று போட்ட வீடியோக்கு மட்டும்தான். இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து அக்கா சூர்யா அக்காவும் அண்ணன் சூர்யா சிக்கானன் தான் காரணம் முழுக்க முழுக்க. ஏன்னா அவங்க என்னைக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்களை பண்ண மாட்டேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணணும், அப்போயே வந்து எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஆறுபடை வீடுகள்லேயும் சூரசம்ஹாரம்ன்ற நிகழ்வு நடக்குது. அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு தீய சக்திகளை நானே அவாய்ட் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம் கிடச்சிருக்கு. இந்த விஷயத்தை நான் உங்களை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வந்து ஒரு விஷயம் பண்ணணும்னா, நம்ம லைஃப்பில் எவ்வளோ தான் அடி வாங்கினாலும் அந்த அடிக்கெலாம் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு ரிஃப்ளெக்ஷன் இருக்கும்ல. அந்த மாதிரி எனக்கு இப்போ வந்து கிடச்சிருக்க ரிஃப்ளெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, விடுங்க பிரதர், உங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு ட்ராப் ஆனாலும் அடுத்த வழி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிறக்கும், 100 வழிகள் அடைத்தாலும் 1000 வழிகள் உங்களுக்காக திறக்கும் அப்படின்னு சொன்ன வார்த்தையுமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு மோட்டிவாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்திருக்கு. இது எதுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, எனக்கு நடந்த இன்சிடெண்ட் வந்து எல்லா லைஃப்லையுமே நடந்திருக்கும், ஓகேங்களா? அதனால் எப்போ உங்களுக்கு ட்ராப் ஆனாலுமே அந்த விஷயத்தை நீங்கள் ட்ராப்பாக பார்க்காதீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். எதுக்கு இந்த பதிவுனா, இன்றைக்கி வந்து ஆறுபடை வீடுகளில் சூரசம்ஹாரம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்க தீய விஷயங்களை வந்து கொளுத்தி அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு முக்கிய நாள் தான் இன்றைக்கி. சஷ்டி விரதம் நிறையா பேர் இருப்பாங்க, எங்கள் வீட்லேயும் இருக்காங்க. நிறையா சிஸ்டர்ஸ் வந்து இருக்கிறதா வந்து எனக்கு தகவல் வந்துச்சு. அவங்க சஷ்டி விரதம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்லதை நோக்கி தான் இருக்கும். ஏன்னா விரதம்ன்றது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மெடிசன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சஷ்டி விரதம் இருக்க எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய வாழ்த்துக்கள். அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இருக்காங்க, இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ட்ரை பண்ணுறாங்க. ஓகே, இந்த விஷயத்துக்கு போக அடுத்து என்ன பண்ணுவோன்னா, நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். என் நம்பர் 8300354003 இந்த நம்பர் தான். சம்டைம் ஃபோன் எடுக்கலைன்னா எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நிறைய பேர் சேனல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அவங்கள்ட்ட சில டவுட்ஸ்லாம் கேட்டாங்க. அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட இந்த வீடியோவை இந்த மாதிரி லொக்கேஷன் எடுக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதோட முக்கியமாக விஷயம் சொல்லிக்கிறேன். சுமி அவங்க வந்து ஒன்மேன் ஆர்மி மாதிரி சீரியஸ்லி ரொம்ப முயற்சி எடுத்து தனிப்பட்டு நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்தில் வந்து இருக்காங்க இல்லை அதெல்லாம் வேற, ஆனால் ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுங்க இதான் கிராமம், இப்படி தான் இருக்கும், ஜாலியாக இருக்கும், யாருன்னே தெரியாது, நாய்கள்லாம் ஓடுக்கிட்டு எல்லாம் ஓடுது பாருங்க, பின்னாடி சம்மந்தம் இல்லாத பசங்களாம் வருவாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு நாளுக்கு நாள் செவத்துக்குள்ள எடுக்கிறது, படியில் உட்காந்து எடுக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லி எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் லைஃப் கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி என்ஜாய் பண்ணி எடுக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதோ விட்டுட்டேன். ஒன்மேன் ஆர்மி மாதிரி அவங்களுக்கு நிறையா விஷயம் நடக்குது. சுகல்ன்ற விஷயத்தை பற்றி அவன் பேசவே இல்லை, அது அவங்களோட விருப்பம். பட் அவங்கள டாமினேட் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்சு கம்பேரிசன் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு இவங்களோட இவங்க நல்லவங்கன்னு எடுத்துக்கிட்டால் சுகையில், அதாவது சுமி அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு we are support. அவங்க இந்த சேனல் பார்க்குறாங்க பார்க்கல அது ஏதாவது பிரச்சனை, அவங்களுக்கு we are support, நான் சப்போர்ட் பண்ணுவேன். அதே மாதிரி இவங்க போயிட்டாங்க அதனால் இவங்க சப்போர்ட் பண்ணுறீங்கன்றலாம் கிடையாது. நம்ம சேனலுக்கு நல்ல விதமாக ஒரு கண்டென்ட் கொடுத்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி யாராக இருந்தாலும் முழுக்க முழுக்க என்னோடய சப்போர்ட் இருக்குன்ற விஷயத்தையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். Anyway thank you so much. ஒரு நல்ல வீடியோ பண்ணுறோம், நல்லதுக்காக பண்ணுறோன்ற திருப்தியோடு அந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்தடுத்து டெய்லி நம்ம வீடியோ போடணுன்ற பிளானில் இருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கண்டிப்பாக போடுவோம். Thank you so much. Next வீடியோவில் பார்ப்போம். டடட்டா.